Welcome to Tamil kaaviyam.
நீராவிக்கனி வளரும் இடத்திற்கு உன்னை என்னால் அழைத்து செல்ல முடியும் என்று கூறினார். அபிமன்யு அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்தான். அவனுக்கு அது ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்தியது. நீராவிக்கனி என்பது அவனுக்கு தேவைப்படும் கூறி அபிமன்யுவை அணுகினான். ஆனால் அவளது சூழ்ச்சியைக் கண்டு சந்தேகமடைந்த அபிமன்யு சில நிபந்தனைகளை விதிக்க ஆத்திரமடைந்த சசிரேகா அவளையே அறியாமல் இச்சாதாரி உருவத்தை வெளிப்படுத்தி அவனை தாக்க முயன்றான். சராயு அவளை தடுத்து அவளது சக்தியை கட்டுப்படுத்தினான். மீண்டும் மனித உருவத்திற்கு திரும்பிய சசிரேகா தன் உண்மை ரூபம் அம்பலமான பீதியில் அங்கிருந்து ஒரு நிழலைப் போல தப்பி ஓடினாள். ரேகா என்று அபிமன்யு கத்தினான். ஆனால் அவள் நிற்கவில்லை. அறையில் மீண்டும் நிசப்தம் குடிக்கொண்டது. அபிமன்யு மெதுவாக தன் ஆச்சாரியரின் பக்கம் திரும்பினான். அவன் கண்களில் விடை தெரியாத கேள்விகள் அலைமோதின. அவன் தாமாவை பார்த்து, ஆச்சாரியரே, இச்சாதாரி என்றால் என்ன? அவர்கள் மனிதர்களா அல்லது மாய மிருகங்களா? சசிரேகாவின் அந்த உருமாற்றத்தைக் கண்டதும் நீங்கள் ஏன் அவ்வளவு பதற்றமடைந்தீர்கள்? இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன என்று கேட்டான். அபிமன்யுவின் குழப்பத்தை உணர்ந்த தாமா நீண்ட நேரம் யோசித்தார். பிறகு தாமா அவனை பார்த்து, அபிமன்யு, இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. அதில் நீ நினைத்து பார்த்திராத பலர் இருக்கின்றனர். இச்சாதாரி என்பவர்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஆதி காலத்தைச் சேர்ந்த ஒரு பண்டைய பழங்குடியினர். மனிதர்கள், மிருகங்கள் என இப்போது இருபெரும் சக்திகள் மட்டுமே இந்த பூமியில் இருந்தாலும் பண்டைய காலத்தில் விகாரிகள், பாஞ்சாரர்கள், வபகத்தர்கள் என பல்வேறு விதமான உயிரினங்கள் இருந்தன. அதில் ஒன்றுதான் இந்த இச்சாதாரி. இச்சாதாரி என்பது மனித வடிவத்தை எடுக்கக்கூடிய நாகங்கள். மனித உடல், நாக ஆத்மா. அவர்கள் உடலே ஆயுதம். அவர்களின் புலன்களே அவர்கள் சக்திகள். அவர்களால் காற்றிலிருந்து கூட தகவல் எடுக்க முடியும். உலகிலேயே மிக அரிதான மூலிகைகள் வாழும் கோதவ மலையில் பிறந்த அவர்கள் சக்தி வாய்ந்த மூலிகையில் பிறந்து வளர்ந்து சுவாசித்து இயற்கையாகவே சக்தி வாய்ந்தவர்களாக மாறிவிட்டார்கள். மற்றவர்கள் தங்கள் முழு வாழ்நாளையும் செலவழித்து தேடும் மூலிகைகளை இவர்களால் அவற்றின் வாசனையை வைத்தே எளிதாக கண்டறிந்து விட முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான உயிரினங்கள்தான் இச்சாதாரிகள். அபிமன்யு உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். அப்படியென்றால் அவ்வளவு சக்தி படைத்தவர்கள் ஏன் இப்படி ஒளிந்து வாழ வேண்டும் என்று கேட்டான். எங்கே சக்தி இருக்கிறதோ அதன் மீது பலருக்கு பேராசையும் வஞ்சகமும் இருக்கும் என்று தாமா தொடர்ந்தார். நூற்றாண்டுகளாக பல குலங்கள் இச்சாதாரிகளை வேட்டையாடி வந்தன. அவர்களின் அபூர்வ சக்திகளை திருடவும் அவர்களின் உடல்களை மந்திர கலன்களுக்காக பயன்படுத்தவும் அரசர்கள் துடித்தனர்.
ஏன், உதரபுரி பேரரசின் கொடூரமான வேதாள குலம் கூட அவர்களை ஈவு இரக்கமின்றி வேட்டையாடியது. அந்த வேதாள குலம் இந்த உலகின் இருண்ட நிழல்களில் பதுங்கி இருக்கும் பல்வேறு ரகசியங்களை சேகரித்து அதை பாதுகாப்பாக சேமித்து வைத்திருக்கிறது என்பது உனக்கு தெரியாது. அதனால் இச்சாதாரிகள் அனைவராலும் வேட்டையாடப்படும் இனமாக மாறியது. அதனால் அந்த பயங்கரமான அழிவிலிருந்து தப்பிக்கவே இச்சாதாரிகள் மனித கண்களில் படாமல் தலைமறைவாக வாழத் தொடங்கினர். அவர் குரல் யோசனையில் தாழ்ந்தது. சசிரேகா இச்சாதாரியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாளா அல்லது அவளே ஒரு இச்சாதாரியா என்று தெரியவில்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் அவள் இங்கே இருப்பது வெறும் தற்செயல் அல்ல. அவள் ஒரு பெரிய திட்டத்தின் அங்கமாக இருக்கலாம். தாமா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார். அது பல நூற்றாண்டுகளாக தன் இதயத்தின் ஆழத்தில் புதைத்து வைத்திருந்த ஒரு கனமான நினைவை வெளியே விடுப்பது போல இருந்தது. நான் ஒரு இச்சாதாரியை நேரில் சந்தித்திருக்கிறேன். அவள் பெயர் மயூரா. அப்போது நான் ஒரு சாதாரண வீரனாக மட்டுமே இருந்தேன். ஆனால் அவளது ஆளுமை இந்த உலகத்தையே உலுக்கியது. சிறைப்பிடிக்கப்பட்ட தன் இனத்தவரை மீட்பதற்காக அவள் ஒட்டுமொத்த சத்திரிய மன்றத்திற்கும் எதிராக தனி ஒருத்தியாக போர் தொடுத்தாள். அதன் பின்னர் அவள் பின்னால் 6 ஒப்பற்ற வீரர்கள் வந்தார்கள். அது மட்டுமல்ல, மின்னல் வீரனே அன்று அவளுக்கு துணையாக வந்தார். மின்னல் வீரனா? அவர் வெறும் கற்பனை கதைக்கு என்றல்லவா நான் நினைத்தேன். அவர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா என்று அபிமன்யு வியப்புடன் கேட்டான். அன்று பூமி அதிர்ந்தது, வானம் அச்சத்தில் அலறியது. அந்த 8 வீரர்களும் வெளிப்படுத்திய பேராற்றல் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்றால் சத்திரிய மன்றத்தின் 10 வலிமையான குலங்களும் அவர்களுக்கு முன்னால் மண்டியிட வேண்டியதாயிற்று. உண்மையான பலம் என்றால் என்ன என்பதை அன்றைய போர்க்களத்தில்தான் நான் முதன் முதலாக உணர்ந்தேன் என்றார் தாமா. அபிமன்யு இந்த கதையின் சில துணுக்குகளை முன்பே கேட்டிருந்தார். ஆனால் அவை எப்போதும் 7 மாவீரர்களைப் பற்றி மட்டுமே சொல்லியிருந்தன. ஆச்சாரியரே, அபிமன்யு மெதுவான ஆனால் உறுதியான குரலில் கேட்டா, நீங்கள் எப்போதும் 7 பேரை பற்றி தான் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த 8வது நபரை பற்றி ஒருமுறை கூட பேசியதே இல்லையே. யார் அந்த மர்மமான 8வது வீரன்? அந்த பெயர் என்ன? அந்த கேள்வி தாமாவின் மனதிற்குள் இருந்த ஒரு ஆறாத வடுவை தொட்டது. அவரது முகம் சற்றென்று கருத்தது. நிறுத்து என்று அவர் இடி முழக்கமிட்டார். தாமாவின் முகம் விரைத்தது. அவர் கண்கள் கடினமாயின. அவரை சுற்றி ஒரு புயலைப் போல சக்தி எழும்பியது. தான் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை தொட்டுவிட்டோம் என்பதை உணர்ந்து அபிமன்யு திடுக்கிட்டான். தாமாவின் குரல் அறையை அதிரச் செய்தது. அவனைப் பற்றி இனி பேசாதே. அவன் பெயரை தெரிந்து கொள்ளும் தகுதி உனக்கு இன்னும் வரவில்லை. அது ஒரு சாபம் பிடித்த பெயர். நீ மகாவஜ்ர போட்டிக்கு செல்லும் போது மத்திய பிராந்தியத்தில் இருந்து விலகியே இரு. அங்கே என் பெயரை ஒருபோதும் உச்சரிக்காதே. மீறினால் நீயே உன் மரணத்தை அழைப்பதாக அர்த்தம். அபிமன்யு நடுங்கிப் போனான். நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் ஆச்சாரியரே என்றான்.
அவரது ஆற்றல் மெதுவாக தணிந்தது. அவர் ஆழமாக மூச்சு விட்டு தன்னை சாந்தப்படுத்திக் கொண்டார். போட்டிக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது. உன்னை முழுங்க காத்திருக்கும் சக்திகள் ஒன்றாக திரண்டு கொண்டிருக்கின்றன. மத்திய பகுதியில் இருக்கும் குளங்கள் இந்திரபுரி பேரரசையும் துவாரகர் குழுவையும் தங்களுக்கு கீழே உள்ள எறும்புகளைப் போலத்தான் பார்க்கின்றன. நீ ஒரு அம்ரோதய வீரன் அல்லது அதற்கும் மேலான வீரனாக உயர்ந்தால் மட்டுமே அங்கே பாதுகாப்பாக நடக்க முடியும். அவரது குரலில் இருந்த கடம் அபிமன்யுவின் மனதில் ஊடுருவியது. சற்று ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு அபிமன்யு மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். சக்தியை பெருக்குவதற்கான எளிய வழி பஞ்சபூத சக்திகளை கண்டறிவதுதான் என்று ஒரு முறை சொன்னீர்கள். ஆனால் அவை எங்கே இருக்கின்றன? அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க சக்திகள் இருந்தால் அதன் இருப்பிடத்தை யாராவது மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வார்களா? நான் தேடி பார்த்து விட்டேன். எனக்கு தெரிந்ததெல்லாம் தெய்வீக நீர்வீழ்ச்சி மற்றும் நச்சுப்பனி பள்ளத்தாக்கு மட்டும்தான். அதை தாண்டி எதுவும் இல்லை. உண்மையிலேயே எதுவும் இல்லை. அவன் குரலில் தேடல் தோல்வியடைந்த விரக்தி அப்பட்டமாக தெரிந்தது. தாமா அவனை அமைதியாக பார்த்தார். பிறகு ஒரு மெல்லிய புன்னகையை உதிர்த்தார். <laughs> அபிமன்யு, சோர்ந்து போகாதே. நீ மட்டும் தேடவில்லை. உலகெங்கிலும் உள்ள வீரர்கள் இந்த சக்திகளை தேடித்தான் அலைகிறார்கள். யார் ஒருவன் 5 பஞ்சபூத சக்திகளையும் அடைகிறானோ அவன் மரணத்தை வென்று மீண்டும் உயிர்த்தெழுவான். அதுவும் முன்பை விட பல மடங்கு வலிமையுடன். அவர் குரல் சற்றென்று தணிந்தது. ஆனால் உதிரபுரியினர் அப்படிப்பட்டவர்களை வேட்டையாடுகிறார்கள். பஞ்சபூத சக்திகளை கொண்டவர்களின் ஆன்மாக்களை சிதைத்து அவர்களை ஒரு மாய முத்திரைக்குள் சிறைப்பிடிக்கிறார்கள். பிறகு அவர்களை பாதாள சிறையில் அடைக்கிறார்கள். அங்கிருந்து இதுவரையில் யாரும் உயிருடன் திரும்பியதில்லை. அதனால் உன்னால் வெல்ல முடியாத ஒரு வீரனை சந்தித்தால் வீணாக சண்டையிடாதே. அங்கிருந்து தப்பித்து உன் உயிரை காப்பாற்றிக்கொள். இந்த உலகம் தான் நினைத்ததை விட எவ்வளவு கொடூரமானது என்பதை அவன் உணர்ந்தான். அப்போது நீண்ட நாள் சந்தேகமாக இருந்த ஒரு எண்ணம் அவனையும் அறியாமல் வார்த்தையாக வெளிப்பட்டது. ஆச்சாரியரே, உங்களுக்கு தெரிந்த ஒரு நண்பர் கூட அங்கே சிக்கியிருப்பதாக ஒருமுறை சொன்னீர்கள். அப்படியென்றால் அவரும் அங்கேதான் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறாரா? தாமா பதில் ஏதும் கூறவில்லை. அவரது மௌனமே அந்த வலிமிகுந்த உண்மையை உறுதிப்படுத்தியது. எப்போதும் உறுதியாக இருக்கும் அவரது கண்களில் ஒரு துளி கண்ணீர் எட்டி பார்த்தது. அபிமன்யுவின் கண்கள் சுருங்கின. உண்மையை உணர்ந்த அவன் குரல் கரகரப்பானது. ஆச்சாரியரே, சொல்லுங்கள், அந்த சிறையில் இருப்பது என் தந்தையா? தாமா சற்றென்று திரும்பினார். அபிமன்யு, அதிகமாய் யோசிக்காதே. இல்லை ஆச்சாரியரே, நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் அவர் எங்கே போனார் என்று தெரியாமல் தவித்தேன். இப்போது சொல்லுங்கள், அவர் அங்கே சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரா?
அபிமன்யு, அது நரகம். அங்கே இருப்பவர்கள் உயிருடன் இல்லை, இறந்தும் போகவில்லை. அபிமன்யு முஷ்டியை இறுக்கினான். அவன் கண்கள் சிவந்தன. அப்படியென்றால் அந்த நரகத்தையும் உடைப்பேன். பாதாள சிறையின் வாசலை தகர்த்து அவர்களை வெளியே கொண்டு வருவேன். இது சத்தியம். முட்டாளை, உணர்ச்சி வசப்படாதே என தாமா கண்டித்தார். முதலில் நாளை நடக்கப் போகும் போட்டியில் முதலிடத்தை பிடி. அதன் பிறகு உலகத்தை மீட்கலாம் என்றார். அபிமன்யு மீண்டும் பேசும் முன் கதவு திறந்தது. வத்சலா அங்கே வந்து நின்றாள். நேர்த்தியான உடை அவளுக்கு தனி அழகை தந்தது. அவளது கண்கள் மென்மையாக பார்த்தாலும் சுற்றிலும் நடப்பவற்றை மிக கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தன. அபிமன்யு, அவள் அமர்ந்து கொண்டே சொன்னாள், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நாளை போட்டி தொடங்குகிறது. என் தந்தை போட்டியாளர்கள் அனைவருக்கும் இன்று இரவு ஒரு கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். உன்னை அழைக்க உன் அறைக்கு சென்றேன். ஆனால் நீ அங்கே இல்லை. அபிமன்யு ஒரு புன்னகையை உதிர்த்தா. வத்சலா, இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள எனக்கு விருப்பமில்லை. நான் பயிற்சி செய்ய வேண்டும். அவள் பதில் சொல்லும் முன்பே தாமா குறுக்கிட்டார். நான் உன் இடத்தில் இருந்தால் நிச்சயம் சொல்வேன். இந்த போட்டி சாதாரணமானது அல்ல. மத்திய பகுதியிலிருந்து வந்த குலங்கள் கூட இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றன. உன் எதிரிகளை எதிர்கொள்வதற்கு முன் அவர்களை பார்ப்பது புத்திசாலித்தனம். போ, கவனி, கற்றுக்கொள். அவர் வார்த்தைகளில் உண்மை இருந்தது. அபிமன்யு தயங்கினான். தாமாவின் ஆலோசனையை மறுப்பது ஒருபோதும் அவனது வழக்கம் அல்ல. அவன் தலையசைத்தான். சரி ஆச்சாரியரே, நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என்றா. வத்சலா நிம்மதியுடன் புன்னகைத்தா. வா போகலாம். அபிமன்யு வத்சலாவும் விழாக்கோலம் பூண்டிருந்த கொண்டாட்டக் கூட்டத்திற்கு சென்றனர். ஆனால் அந்த இசை மற்றும் சிரிப்பொலிகளுக்கு வெகு தொலைவில் நிழல்கள் சூழ்ந்த ஒரு ரகசிய அறையில் மூன்று உருவங்கள் ஒரு மேஜையை சுற்றி அமர்ந்திருந்தன. அவர்கள் சசிரேகா, நவநீதன் மற்றும் அங்குருதி குலத்தை சேர்ந்த சுகந்தன். அங்கு நிலவிய அமைதி மிகவும் கனமாகவும் பதற்றம் நிறைந்ததாகவும் இருந்தது. சுகந்தன் அந்த மௌனத்தை கலைத்தான். ஏன் இவ்வளவு பதற்றமாக இருக்கிறாய் சசிரேகா? இது வரவிருக்கும் போட்டியை பற்றிய கவலை என்றால் அதை இப்போதே விட்டுவிடு. என்னை தோற்கடிப்பது ஒரு பவித்ரோதய நிலை வீரனுக்கு கூட சாத்தியமற்ற ஒன்று. தலைவர் சிவமாதவர் நவநீதனை போட்டியில் பங்கேற்க தடை விதித்ததா நீ தேவையற்ற பயத்தில் இருக்கிறாய் என்றான் சுகந்தன் தற்பெருமையுடன். சசிரேகா ஒரு செயற்கையான புன்னகையுடன், நான் அப்படி நினைக்கவில்லை. வெறும் 20 வயது இளைஞன் ஒருவன் மாவீரன் கலாபதியை வீழ்த்தினான் என்ற செய்தி காட்டுத்தீயாக பரவியிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த ராஜ்யமும் இந்த போட்டியின் மீது கண் வைத்திருக்கிறது. பல வலிமையான குலங்கள் ஏற்கனவே வந்துவிட்டன. இன்னும் பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நாம் அலட்சியமாக இருக்க முடியாது என்றாள் எச்சரிக்கையுடன். கவலைப்படாதே, வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் சுகந்தன் குறைந்தபட்சம் இரண்டாவது இடத்தையாவது பிடிப்பான்.
இனி அபிமன்யுவை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அவனை வீழ்த்த நான் ஏற்கனவே என் ஆட்களுக்கு ரகசிய தகவல் அனுப்பிவிட்டேன். வேதாள குலத்தின் வேட்டை நாய்கள் சந்திரபுரிக்குள் நுழைந்து விட்டன. அவன் போட்டியில் வென்றாலும் சரி, தோற்றாலும் சரி, இந்த நகரத்தை விட்டு உயிருடன் வெளியேறப் போவதில்லை. வேதாள குலத்தை பகைத்துக் கொண்டவன் எவனும் சூரிய உதயத்தை பார்த்ததில்லை என்று நவநீதன் கூற, இதைக் கேட்ட சுகந்தன் சந்தேகத்துடன், என்ன நவநீதா, அந்த சிறுவன் உன் வேதாள குலத்தையே ஓட வைப்பான் என்று உண்மையில் நினைக்கிறாயா? அல்லது அவனது வளர்ச்சியை பார்த்து நீ பயப்படுகிறாயா என்று கிண்டலாக கேட்டான். வாயை மூடு என்று நவநீதன் சீறினான். சுகந்தனின் முஷ்டிகள் இறுகின. கோபத்தால் அவன் குரல் தடித்தது. நான் உன்னை எச்சரிக்கிறேன் நவநீதா, விளையாட்டிற்கு கூட என் குலத்தை சீண்டி பார்க்காதே என்று எச்சரித்தான். திரைக்குப் பின்னால் தன் மரணத்திற்காக இத்தனை சதிகள் தீட்டப்படுவதை அறியாத அபிமன்யு வத்சலாவுடன் அந்த பிரம்மாண்டமான விழா கூட்டத்திற்குள் நுழைந்தான். இவ்வளவு பெரிய கூட்டமா என அபிமன்யு வியப்பில் ஆழ்ந்தான். விழா கூட்டம் முழுவதும் இசை முழங்கியது. ஆயிரக்கணக்கான மெழுகுவர்த்திகளின் ஒளியில் அந்த இடமே மின்னியது. அங்கு அந்த பிராந்தியத்தின் வலிமை மிக்க 50க்கும் மேற்பட்ட குலங்களைச் சேர்ந்த வீரர்கள் குழுமியிருந்தனர். அவர்களின் ஆற்றல் மிக்க ஒளிவட்டங்கள் அந்த அரை சுவர்களை முட்டி மோதும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தன. ஒரு கணம் அந்த போட்டி சூழல் அபிமன்யுவுக்குள் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அவன் இதழ்களில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. இவர்கள்தான் என் போட்டியாளர்களா? இந்த போர் மிக சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது என்று தனக்குள் நினைத்துக் கொண்டான். ஆனால் அடுத்த நொடியே அவன் உடல் அப்படியே உறைந்து போனது. அறையின் மறுமுனையில் ஒரு பரிச்சயமான உருவம் நின்று இருந்தது. யாருடைய வரவு அவன் ரத்தத்தையே உறைய வைக்குமோ அந்த உருவம் அங்கே நின்று இருந்தது. அபிமன்யுவின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. உதடுகள் துடித்தன. இவள் இங்கே என்ன செய்கிறாள் என்று தனக்குள்ளே கிசுகிசுத்தான். அவன் பயந்த அந்த ஆபத்து இப்போது எங்கோ தூரத்தில் இல்லை, அது அவனுக்கு அருகிலேயே இருந்தது. அந்த உருவம் அசையாமல் நின்று தன் கூர்மையான விழிகளால் அபிமன்யுவையே ஊடுருவி பார்த்துக் கொண்டிருந்தது. அபிமன்யுவின் புன்னகையை அழித்த அந்த பெண் யார்? இந்த கேள்விகளுக்கான விடைகளை அறிய துவாரகர் குழுவின் போட்டிக்கு முன்னதாக வீரர்களை கௌரவிக்க அரண்மனையில் பிரம்மாண்டமான விருந்து நடைபெற்றது. அபிமன்யுவிற்கு அதில் கலந்து கொள்ள விருப்பமில்லை. இருப்பினும் தன் குரு தாமாவின் கட்டளைக்கு மதிப்பளித்து தயக்கத்துடன் வத்சலாவுடன் அந்த விழா மண்டபத்திற்கு சென்றான். வத்சலாவும் அபிமன்யுவும் கொண்டாட்டம் நடைபெறும் அந்த அற்புதமான மண்டபத்திற்குள் நுழைந்தபோது மெல்லிய இசை அந்த இடம் முழுவதும் எதிரொலித்தது. எண்ணற்ற விளக்குகள் பளிங்குச் சுவர்களைப் போல ஜொலித்தன.
பல்வேறு குலங்களைச் சேர்ந்த இளம் மற்றும் வயதான வீரர்கள் ஆங்காங்கே கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் கைகளில் மதுக்கோப்பைகளை ஏந்தியவாறு ஒருவரையொருவர் நோட்டமிட்டபடியும் அமைதியாக எதிராளியின் பலத்தை எடை போட்டபடியும் இருந்தனர். காற்றில் பெருமை, பொறாமை, ஆர்வம் மற்றும் அடக்கி வைக்கப்பட்ட பகைமை ஆகியவை நிரம்பியிருந்தன. அபிமன்யு உள்ளே அடியெடுத்து வைத்த அடுத்த நொடியே அவனது கண்கள் தன்னை நோக்கி வரும் ஒரு அழகான இளம்பெண்ணின் மீது விழுந்தன. அவள் ஒரு போர் வீராங்கனைகளுக்கான உடையை அணிந்திருந்தாள். அவள் நடக்கும்போது அவளது நேர்த்தியும் கம்பீரமும் ஆச்சரியப்பட வைத்தது. அங்கிருந்த ஒவ்வொரு இளம் வீரரும், ஏன் பல நடுத்தர வயது ஆண்களும் கூட அவளது கம்பீரத்தையும் அழகையும் வெளிப்படையாகவே ரசித்தனர். அவர்கள் கண்கள் எந்த தயக்கமும் இன்றி அவள் மீது நிலைத்திருந்தன. ஆனால் அடுத்த கணம் அவர்களின் கவனம் மாறியது. அந்த பெண் நகரும் திசையை அவர்கள் கவனித்தனர். அவள் நேராக அபிமன்யுவை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்த அந்த தருணத்தில் அபிமன்யுவின் முகபாவனை முற்றிலும் மாறியது. அவன் முகத்திலிருந்த அமைதி உறைந்து அதிர்ச்சியாக மாறியது. தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல தாழ்ந்த குரலில் அவன் முணுமுணுத்தான். இவள் இங்கே என்ன செய்கிறாள்? அவனது திடீர் மாற்றத்தை கவனித்த வத்சலா ஆச்சரியத்துடன் அவன் பக்கம் திரும்பினாள். அவள் முகத்தில் குழப்பம் அப்பட்டமாக தெரிந்தது. அபிமன்யு, அவள் நமது சிறப்பு விருந்தினர்களில் ஒருவர். உன் உணர்ச்சியையும் வெளிக்காட்டாதே. அவளும் நீயும் சந்தித்துக் கொள்ள வேண்டும் என என் தந்தை விருப்பப்படவே அவளை இங்கு அழைத்திருக்கிறார். நிதானமாக செயல்படு என வத்சலா பேசிக் கொண்டிருக்கும் போதே அருந்ததி அங்கு வந்து சேர்ந்தாள். அருந்ததி கருப்பு நிறத்திலான நேர்த்தியான ஆடையை அணிந்திருந்தாள். அவளது தோற்றம் கம்பீரமாகவும் அதிகாரத்துடனும் இருந்தது. கையில் ஒரு கோப்பையை ஏந்தியவாறு சுற்றியிருந்த அனைவரையும் புறக்கணித்துவிட்டு ஒருவித கர்வத்துடன் நடந்து வந்து அபிமன்யுவின் முன்னால் நின்றாள். ஆச்சரியமாக இருக்கிறது ருத்ரா என்று கூறினாள். அபிமன்யு பதில் சொல்வதற்குள் அவள் மீண்டும் அவனை பார்த்து, உன்னை ருத்ரா என்று அழைப்பதா, அபிமன்யு என்று அழைப்பதா? ஆனால் ஒன்று, இந்த மாறுவேடத்தில் நீ பார்ப்பதற்கு மிகவும் இளமையாக தெரிகிறாய். அபிமன்யு இப்பொழுது ருத்ரன் வேடத்தில் இருந்தாலும் அவனுக்கு நெருக்கமான கஜசுர வீரர்களால் அவனது ஒளியை தெளிவாக உணர முடிந்தது. அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஏதோ ஒரு மாற்றம் அவளது புலன்களை தாக்கியது. அபிமன்யுவிடமிருந்து வெளிப்பட்ட அந்த அபாரமான சக்தியை உணர்ந்ததும் அவளது முகபாவனை அடுத்த நொடியே மாறியது. அவள் நம்ப முடியாமல் கேட்டாள், இது எப்படி சாத்தியம்? நீ அதற்குள் எப்படி கஜசூரனானாய்? இந்திரபுரியை விட்டு வெளியேறியது உனக்குத்தான் அதிக நன்மையை தந்திருக்கிறது போல தெரிகிறது. அவள் குரல் வேண்டுமென்றே தாழ்வாக இருந்தது. உண்மையில் அருந்ததி சந்திரபுரி பேரரசிற்கு தனது சகோதரன் காலகுரோதன் கட்டளையின் பேரில் வந்திருந்தாள். ஆகாச சேனையின் தலைவரை கொன்றது யார் என்பதை விசாரிப்பதே அவளது பணி.
அதற்கு காரணமான வீரன் ஒரு எதிரி குலத்தை சேர்ந்தவனாக இருந்தால் அவனை அந்த இடத்திலேயே தீர்த்து கட்ட வேண்டும் என்பது அவளுக்கு இடப்பட்ட ஆணை. ஒரு காலத்தில் கிழக்கு பிராந்தியத்தை ஆண்ட வலிமையான சக்தியாக ரகுநந்த குலம் இருந்தது. அவர்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே அழிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களது தாக்கமும் புகழும் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருந்தது. அவர்களை மக்கள் மறக்கவில்லை. அந்த மாபெரும் போருக்குப் பிறகு ரகுநந்த குலத்தின் மூத்தவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் காணாமல் போயினர். பலர் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு அந்த சாம்ராஜ்யத்தை கருநிழல் குலத்தின் தலைவன் காலகுரோதன் கைப்பற்றினான். அதுதான் பொதுமக்கள் காலகுரோதனை கடைசியாக பார்த்தது. அந்த சம்பவங்கள் நடந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. ஆனாலும் காலகுரோதன் எங்கே இருக்கிறான் என்பது இன்னும் மர்மமாகவே இருந்தது. இருப்பினும் கருநிழல் குலத்தை எதிர்க்க யாரும் துணியவில்லை. அதனால் கிழக்கு பிராந்தியத்தின் மீதான அவர்களின் ஆதிக்கம் கேள்வி கேட்க முடியாத ஒன்றாக மாறியிருந்தது. ஒரு காலத்தில் பிறையொளி குலம் என்றழைக்கப்பட்ட ஒரு வலிமையான குலம் இருந்தது. அது ஒரு அம்ரோதய வீரனின் தலைமையில் கருநிழல் குலத்தை தாக்கிய அந்த நாளை பற்றிய கதைகள் இன்னும் கிசுகிசுக்கப்படுகின்றன. ஏனென்றால் அந்த போர்தான் கருநிழல் குலம் யாரென்று உலகிற்கு தெரிய வந்த போர். அப்போதுதான் காலகுரோதன் முதன்முறையாக தோன்றினான். கண் இமைக்கும் நேரத்தில் அவன் போரின் போக்கை மாற்றி பிறையொளி குலத்தின் அனைத்து மூத்தவர்களையும் தலைவர்களையும் படுகொலை செய்தான். அந்த படுகொலை நடந்து 15 ஆண்டுகள் கடந்து விட்டன. அந்த நாளிலிருந்து யாரும் கருநிழல் குலத்தின் பக்கம் நிமிர்ந்து பார்க்கக்கூட துணியவில்லை. ஆலோசனை கூட்டத்தில் இருந்த அனைவருக்கும் தங்கள் முன் நிற்கும் பெண் சாதாரணமானவள் அல்ல என்பது தெரியும். அவள் அருந்ததி, காலகுரோதனின் தங்கை. காலகுரோதன் இரவைப் போல கருப்பு, அருந்ததி நிலவைப் போல வெண்மை. இது பலருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அபிமன்யுவின் முகத்தில் ஆச்சரியம் தெரிந்தாலும் அவனது கண்கள் அருந்ததியின் பலத்தை அமைதியாக நோட்டமிட ஆரம்பித்தன. இந்த நேரத்தில் அபிமன்யுவுக்கு உத்ராவின் ஞாபகம் வந்தது. உத்ராவின் குலமும் சாதாரணமானது அல்ல. அவர்களால் தங்கள் சக்தியையும் உருவத்தையும் மாற்றிக்கொண்டு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக செல்ல முடியும். இந்த எண்ணங்கள் அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்த போதே சிவப்பு மற்றும் பச்சை நிற ஆடைகளை அணிந்த மேலும் 2 இளம் பெண்கள் அவனை நோக்கி நடந்து வரத் தொடங்கினர். உடனடியாக ஆலோசனை கூட்டத்தில் இருந்த அனைவரின் கவனமும் மீண்டும் மாறியது. கூட்டத்தில் சலசலப்பு பரவியது. பார்வையாளர்கள் கூட்டத்தில் நின்றிருந்த குணசேகரன் வசுதேவியின் பக்கம் சாய்ந்து எரிச்சலுடன் கேட்டான், இந்த பையனிடம் அப்படி என்ன இருக்கிறது? ஏன் இந்த பெண்கள் அனைவரும் அவனை நோக்கியே செல்கிறார்கள்? உண்மையில் அபிமன்யுவை வத்சலாவுடன் பார்க்கும் போதெல்லாம் குணசேகரனின் ரத்தம் கொதித்தது. போட்டியில் எப்படியாவது அபிமன்யுவை தோற்கடித்து குலப்போரில் வென்று வத்சலாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவன் உறுதியாக இருந்தான்.
சிறு வயதிலிருந்தே குணசேகரன் அந்த இரு சகோதரிகளின் அழகிலும் மயங்கி அவர்களின் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கனவு கண்டிருந்தான். அபிமன்யுவின் வருகை அந்த கனவை கண்ணாடி துண்டுகளைப் போல சிதறடித்தது. அபிமன்யு வந்ததிலிருந்து வத்சலாவும் சசிரேகாவும் குணசேகரனின் திசையில் பார்ப்பதைக் கூட நிறுத்திவிட்டனர். அபிமன்யுவுக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், அது இப்போது குணசேகரன் மட்டுமல்ல, ஆலோசனை கூட்டத்தில் இருந்த 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் அவனை தங்கள் தனிப்பட்ட எதிரியாக கருதத் தொடங்கியிருந்தனர். அவர்கள் கண்களில் பொறாமை எரிந்தது. கோபத்தில் முகங்கள் சிவந்தன. சிலரது சக்திகள் ஏற்கனவே வெடிக்கும் நிலையில் இருந்தன. ஆனால் குணசேகரனுக்கு இன்னொரு விஷயம் தெரியவில்லை. அவன் அருகே இருந்த வசுதேவியும் அவனை புறக்கணித்துவிட்டு அபிமன்யுவை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். அவள் கண்களில் ஆச்சரியம் தேங்கி நிற்க அபிமன்யுவையே இமைக்காமல் பார்த்துக் கொண்டிருந்தாள். அவள் அபிமன்யுவின் வசீகரத்தை ரசிப்பதில் எவ்வளவு மூழ்கியிருந்தாள் என்றால் குணசேகரனின் கோபமான பார்வையை அவள் கவனிக்கவே இல்லை. தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் குணசேகரன் சீறினான். வசுதேவி, சற்று நிதானமாக இரு. சுற்றுப்புறத்தை கவனி. இப்படி அவனை பார்த்துக் கொண்டிருப்பது உனக்கே நன்றாக இருக்கிறதா? அவன் குரல் உயர்ந்ததால் திடுக்கிட்ட வசுதேவி சற்றென்று தன் உலகத்திற்கு திரும்பினாள். அவள் மிகுந்த சங்கடத்துடன் புன்னகைத்துவிட்டு, நீ ஏதாவது சொன்னாயா குணசேகரா? மன்னித்துக்கொள், நான் கவனிக்கவில்லை. என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று கேட்டாள். அவள் பேசும்போது கூட குணசேகரனின் முகம் கோபத்தில் சிவந்திருப்பதை வசுதேவியால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவனை புறக்கணித்தது நிலைமையை இன்னும் மோசமாக்கி விட்டது என்பதை அவள் உடனடியாக உணர்ந்தாள். அவளது உதடுகளில் ஒரு மெல்லிய அர்த்தமுள்ள புன்னகை தோன்றியது. ஆத்திரமடைந்த குணசேகரன் தன் கையில் இருந்த மதுக்கோப்பையை நசுக்கினான். பற்களை கடித்தவாறு அங்கிருந்து கோபமாக வெளியேறினான். அவன் செல்வதை பார்த்த வசுதேவி மர்மமாக புன்னகைத்து தனக்குள் நினைத்தாள். ஒரு பெண்ணின் மனதை வெல்ல வீரம் மட்டும் போதாது என்று இந்த முட்டாளுக்கு யார் புரிய வைப்பது? தந்தை சொன்னது சரிதான். இந்த பையனிடம் ஏதோ சிறப்பு இருக்கிறது. நான் அவனுக்கு உதவ வேண்டுமா வேண்டாமா? நான் அவனை இன்னும் நெருக்கமாக கவனிக்க வேண்டும். ஒருவேளை அவனும் துவாரகர் குழுவின் மறைக்கப்பட்ட புதையலுக்காகத்தான் வந்திருக்கிறானா? அப்படியென்றால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும். தீவளையர் குலம் மற்றும் மருதர் குலமும் எனக்கு எதிரிகளாகி விடுவார்கள். எதுவாக இருந்தாலும் முதலில் அவனைப் பற்றிய உண்மையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் அவனுக்கு உதவுவதா என்று முடிவு செய்வேன். அவள் இப்படி நினைத்துக் கொண்டே ஆலோசனை கூட்டம் முழுவதும் பார்வையை சுழற்றினாள். ஒவ்வொரு முகத்திலும் அந்த ஒற்றை பையனை நோக்கி கோபமும் பொறாமையும் நிரம்பியிருப்பதை அவள் கவனித்தாள். 4 சக்தி வாய்ந்த குலங்களைச் சேர்ந்த பெண்களால் சூழப்பட்டு அமைதியான பெருமையுடன் அபிமன்யு மையத்தில் நின்று இருந்தான். இருப்பினும் அபிமன்யு தன்னை சுற்றி உருவாகி வரும் புயலைப் பற்றி முற்றிலும் அறியாதவனாக இருந்தான். அந்த சமயத்தில் சுகானா மற்றும் ருக்மிணி அவனை நோக்கி வந்தனர். அவர்களை பார்த்தபோது, ஏன் எல்லோரும் என்னை நோக்கி வருகிறார்கள்? இந்த கொண்டாட்டத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, அவர்கள் யாருடனாவது பேசலாமே என்று தனக்குள் நினைத்துக் கொண்டான்.
ஆனால் தன் மீது பாய்ந்த தீவிரமான பார்வைகளையும் பகைமை நிறைந்த முகபாவனைகளையும் அபிமன்யு கவனித்த போது பிரச்சனை தவிர்க்க முடியாதது என்பதை புரிந்து கொண்டான். கூட்டத்திலிருந்து பார்வையை விலக்கிய அதே நேரத்தில் திடீரென ஒரு கை அவன் தோளின் மீது அழுத்தமாக படுவதை உணர்ந்தான். அதனுடன் ஒரு சக்தி வாய்ந்த பரிச்சயமான ஒளிவட்டம் வந்தது. அபிமன்யுவின் புன்னகை உடனடியாக மறைந்தது. அந்த சக்தி அவனுக்கு தெரிந்ததாக மிகவும் நெருக்கமானதாக இருந்தது. அது அவனை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த எதிர்வினை அபிமன்யுவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மண்டபமும் மூச்சடைக்க வைத்தது. தன்னை தொட்டது யார் என்று பார்க்க அபிமன்யு திரும்பிய போது அவன் கண்கள் கருப்பு உடை அணிந்த சுமார் 21 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் மீது விழுந்தன. அந்த நபர் கனமான குரலில் பேசினார். உனக்கு நிறைய ஆணவம் இருந்தது இல்லையா பையனே? எங்கள் சகோதரன் துருவேந்திரன் என்ன செய்வான் என்று பொறுத்திருந்து பார் என்று அந்த நபர் அபிமன்யுவை வெறுப்புடன் முறைத்தார். அந்த சமயத்தில் அபிமன்யுவுக்குப் பின்னால் நீல நிற ஆடை அணிந்த ஒரு உயரமான இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அவன் உயரம் 6.5 அடிக்கும் மேல் இருந்தது. அவனிடமிருந்து வெளிப்பட்ட சக்தி அங்கிருந்த மற்றவரை பதற்றமடைய செய்தது. அருந்ததி லேசாக சிரித்துவிட்டு அருகில் இருந்த ஒரு பெண்ணிடம், இன்னொரு கஜசூரன், அதுவும் வர்ண மூல சக்தி கொண்டவன், இது கொஞ்சம் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது என்றாள். அந்த நபரின் சக்தியைக் கண்டு அருந்ததி பயப்படவில்லை என்றாலும் அவள் ஆச்சரியப்பட்டாள். அபிமன்யுவுக்குப் பிறகு இந்த மண்டபத்தில் அவளை கவர்ந்த இரண்டாவது இளம் வீரன் இவன்தான். இதற்கிடையில் இளவரசி ருக்மிணியின் முகத்தில் ஒரு புன்னகை உருவாவதை அபிமன்யு கவனித்தான். அவள் ஏதோ சொல்ல வருவது போல இருந்தது. ஆனால் அவள் சொல்லும் முன்பே அபிமன்யு முழுமையாக திரும்பினான். அவன் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அந்த இளைஞன் பற்கள் தெரிய சிரித்துவிட்டு, <laughs> ஆச்சரியமாக இருக்கிறது, நீ முன்பை விட மிகவும் சக்தி வாய்ந்தவனாகிவிட்டாய் அபிமன்யு என்றான். அவனைக் கண்டதும் அபிமன்யு முகம் மலர்ந்தது. துருவா, நீயா? நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று கூச்சலிட்ட அபிமன்யு முகத்தில் புன்னகை பூக்க துருவனை இறுக்கமாக கட்டியணைத்தான். துருவன் சிரித்துக்கொண்டே அவனை திருப்பி கட்டி அணைத்தான். எப்படி இருக்கிறாய் நண்பா என்று அபிமன்யு அன்பாக கேட்டான். முன்னதாக அபிமன்யுவை மிரட்டிய அந்த கருப்பு உடை அணிந்த வீரன் இப்போது உறைந்து போய் நின்றான். அவன் வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருந்தது. துருவன் தனது நண்பரை வரவேற்கத்தான் மிரட்ட சொன்னான் என்று அவனுக்கு தெரியாது. அதனால் அவன் உண்மையாக மிரட்டுவதைப் போல அபிமன்யுவை மிரட்டினான். அது இப்போது அவனை பீதியடைய வைத்தது. தூரத்தில் இருக்கும் எவருக்கும் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று தெரியாது. அதனால் அவன் அபிமன்யு என்று அழைத்ததும் கேட்கவில்லை. வசுதேவி அபிமன்யுவை கண்கள் விரிய வியப்புடன் பார்த்தாள். மிகவும் சக்தி வாய்ந்த குலங்களில் ஒன்றின் தலைவன் அபிமன்யுவை கட்டித் தழுவிக் கொண்டிருந்தான். அது அவளை வியப்படைய வைத்தது. அபிமன்யு கட்டியணைத்தபடி இருக்க துருவன் அபிமன்யு காதில், நண்பா, நான் ஒன்றும் உத்ரா இல்லை, பிரிய முடியாமல் கட்டுப்பிடிக்க என்றான். அபிமன்யு சிரித்துக்கொண்டே விலகினான். ஆனால் நீ இவ்வளவு வேகமாக கஜசூர நிலையை அடைவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. துருவன் சிரித்துக்கொண்டே சாதாரணமாக தோள்களை குலுக்கினான். அவர்கள் இருவரும் ஒன்றாக சிரிப்பதை பார்த்த வசுதேவி மெல்லிய புன்னகையுடன், இவனை பார்க்கும்போது எந்த பக்கத்திலும் ஒரு பவித்ரோதய வீரனை நசுக்கக்கூடியவன் என்று சொல்ல முடியவில்லை என்று தனக்குள் கூறிக்கொண்டாள். அபிமன்யு சிரித்துவிட்டு, யாதவியும் மாதவியும் கூட வந்திருக்கிறார்களா என்று கேட்டான். துருவன் பலமாக வெடித்து சிரித்தான். <laughs> ஏற்கனவே இருக்கும் பெண்கள் போதாதா? முழு சபையும் உன்னைத்தான் பார்க்கிறது. நீ மேலும் நட்சத்திரங்களை தேடுகிறாயா என்று கேட்டான். அப்போது ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருவித பதற்றம் உருவானது. அதை உணர்ந்த வத்சலா அபிமன்யுவையும் துருவனையும் பார்த்து, நாம் அனைவரும் வேறு எங்காவது மறைவான இடத்திற்கு செல்லலாமா என்று கேட்டார். அங்கிருக்கும் சூழல் ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்பதை அவள் கூறினாள். அனைவரும் சம்மதத்துடன் தலையசைத்தனர். ஆனால் அவர்கள் அங்கிருந்து நகர்வதற்கு முன்பே மூன்று உருவங்கள் முன்னால் வந்து அவர்கள் பாதையை மறித்தன.
தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்யும் ஒரு சிலருக்கு ஹைப் வந்தால் ஹைப் செய்யுங்கள்.